அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் ரெண்டில் ரெண்டாம் சம் பார்க்க போகிறோம். பார்க்கலாம்பா. பாருங்கள், குவியம் கொடுத்துருக்காங்க. இந்த குவியத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா zero comma A E zero comma A E அப்படின்னு சொல்லலாம். இந்த முனையை நான் சொல்கிறேன்னா ஜீரோ கொடுத்த வச்சு கொடுத்த சப்ஜெக்ட் வச்சு சொல்கிறேன் நான், சரிங்களா? ஜீரோ கமா ஏ அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? நீங்கள் பாருங்கள், டயக்ராம் போட்டு பாருங்கள். எக்ஸ் ஆக்சிஸ் ஜீரோவாக இருக்குது. அப்போ பாயிண்ட் எதில் குறிக்கணும்? ஒய் ஆக்சிஸ் குறிக்கணும். பாருங்கள், அப்படி டயக்ராம் போடலாம். இந்த மாதிரி வரும், இந்த பொசிஷனில் வரும். நம்ம இதுதான் வந்து முனை. அப்போ ஏ அஞ்சு comma zero sir zero comma அஞ்சு, ஓகேங்களா? ஏ டேஷ் என்ன வரும்? ஜீரோ கமா மைனஸ் அஞ்சு, சரிங்களா? ஃபோக்கஸ் எஸ், அப்போ எஸ் டேஷ் இது எஸ், ஓகேங்களா? ஜீரோ கமா நாலு, சரி, ஜீரோ கமா மைனஸ் நாலு, ஜீரோ கமா மைனஸ் நாலு. இது என்ன வரும்? எஸ்ஸு. என்ன வரும்? எஸ்ஸு. என்ன வரும்? ஜீரோ கமா நாலு, ஓகேங்களாம்மா? ஏஇ ஈக்குவல் டு நாலு, சரிங்களா? ஏ ஈக்குவல் டு அஞ்சுன்றது நமக்கு சப்ஜெக்ட் தெரியும், சரிங்களா? ரெண்டு மாடலில் போடலாம். நான் ஒரு சின்ன சிம்பிளாக நம்ம கொடுத்த சப்ஜெக்டில் மாடல்லே போடுறேன், சரிங்களா? ஏ கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ ஏவோட வேல்யூ அப்ளை பண்ணலாமா? Five E equal to four. அப்போ இ ஈக்குவல் டு நாலு பை அஞ்சு, நாலு பை அஞ்சு, சரிங்களாப்பா? இப்போ பி ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். பி ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும், A square into one minus E square அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது, நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? ஏ தெரியலையே நம்மளுக்கு. ஏ தெரியும், அஞ்சு, அஞ்சு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று மைனஸ் என்னது நாலு பை அஞ்சு ஹோல் ஸ்கொயர், ஓகேடாமா? சொல்ல புரியுதா? இருபத்தி அஞ்சு மைனஸ் ஒன்று பை, ஓகேவா, பதினாறு மைனஸ் இருபத்தி அஞ்சு, ஓகேங்களா? ஓர் இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு ஓர் இருபத்தஞ்சி இருபத்தி அஞ்சு, ஓகேவா? இருபத்தஞ்சி இருபத்தி அஞ்சு மைனஸ் பதினாறு பை இருபத்தி அஞ்சு, ஓகேங்களா? சொல்ல விஷயம் புரியுதுங்களா? இருபத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சில் பதினாறு கொஷினாக வரும் ஒன்பது, சரியாப்பா? ஒன்பது பை இருபத்தி அஞ்சு. இந்த இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு நாள் கேன்சல் ஆகிடும். யார்? B square, ஓகேங்களா? ஆல்ரெடி ஏ தெரிஞ்சு போச்சு. அப்போ ஏ ஸ்கொயர் ஹெச் வந்து எப்படி இருக்குது? ஒய் ஹெச்சுக்கு இணையாக இருக்குது. ஃபார்முலா என்ன? X square by B square, X square by B square plus sorry X square by B square plus Y square by A square equal to ஒன்று. X square B square value என்னது? ஒன்பது ரூபா. பி ஸ்கொயர் வேல்யூ என்னது? ஒன்பது, ஒன்பது ப்ளஸ், ஓகேங்களா, ஒய் ஸ்கொயர் ஏவோட வேல்யூ அஞ்சு, அஞ்சு நான் ஸ்கொயர் பண்ணால் இருபத்தி அஞ்சு ஈக்குவல் டு ஒன்று. எதனால் அந்த ஃபார்முலா போட்டால் ஒய் ஹெச்சுக்கு இணையாக இருக்குதால, புரியுதாம்மா? நன்றி.